எல்லோருக்கும் வணக்கம் மக்களே. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான கருவாட்டு குழம்பு, முட்டைகோஸ் பொரியல். பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. வாங்க சாப்பிட்லாம். எனக்கு பர்சனலாக பார்த்தீங்கன்னா கருவாட்டு குழம்பு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு குழம்பு. ஸோ இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா முதகண்டை அப்படின்னு ஒரு மீன் சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த மீனோட கருவாடு தான் முதகண்டை கருவாடு அப்படின்னு சொல்லுவாங்க. மொதகண்டை கருவாடு அப்படின்னு சொல்லுவாங்க கிராமப்புறத்தில். ஸோ அந்த மொதகண்டை மீன் கருவாட்டில் தான் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய் எல்லாம் போட்டு சும்மா அட்டகாசமாக வச்சுருந்தாங்க. சாப்பிட்றதுக்கு அருமையாக இருந்துச்சு. நீங்கள் கிராமப்புறத்தில் போய் கேட்டிங்கன்னா கருவாட்டு குழம்பு பிடிக்காதவங்க இருக்கவே மாட்டாங்க. ஆனால் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா கருவாட்டு குழம்பு உடம்புக்கு ஒத்துக்காது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருவாட்டு குழம்பு வந்து சில பேருக்கு வந்து உடம்புல வந்து அரிப்பு வரும். ஸோ அதனால் வந்து இந்த கத்திரிக்காயெல்லாம் சாப்பிட்டா சில பேருக்கு வந்து உடம்புக்கு ஒத்துக்காது. ஸோ அப்படிப்பட்டவங்க தான் பார்த்திங்கன்னா கருவாட்டு குழம்பு சாப்பிட மாட்டாங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கருவாட்டு குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது எந்த கருவாடாக இருந்தாலும் சரி விருப்பமாக சாப்பிட்ற பழக்கம் உண்டு. குறிப்பாக அந்த கருவாட்டு குழம்புல இந்த அவரைக்காய் இருக்குது இல்லைங்களா, அவரைக்காய், அப்புறம் கொத்தவரங்காய், குறிப்பாக பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு சரியான டேஸ்ட்டாக இருக்கும். கருவாட்டு குழம்புல போட்ட உருளைக்கிழங்குலாம் நம்ம சாப்பிட்டோன்னா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். ஸோ இன்றைக்கி எங்கள் வீட்டில் கருவாட்டு குழம்பு அருமையாக வச்சுருந்தாங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த முட்டைக்கோசு வந்து பார்த்திங்கன்னா அதில் நல்லா இந்த கொஞ்சமாக வெங்காயம், குறிப்பாக அதில் வந்து மிளகாய், காஞ்ச மிளகாய் எல்லாம் நல்லா பொடி பொடியாக நல்லா அதை உடச்சி போட்டு அருமையாக வச்சுருந்தாங்க முட்டைக்கோசு. இந்த கருவாட்டு குழம்பு முட்டைக்கோசு காம்பினேஷன் வேறு லெவலில் இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு கருவாட்டு குழம்பு அண்ட் இந்த முட்டைக்கோஸ் காம்பினேஷன் பிடிக்குமா என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. என்னோடய சேனலில் நானும் கண்டினியூவாக வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 290 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. இது வரைக்கும் என்னோடய சேனல் பேஜில் நான் ஒரு சப்ஸ்கிரைபர் கூட நான் யார்கிட்டுமே கேட்டு வாங்கினதில்லை. ஸோ அந்த 290 பேருமே யாருன்னே எனக்கு தெரியாது. ஸோ என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற அந்த 290 பேருக்குமே நன்றிகள். ஸோ மறக்காமல் நீங்களும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அண்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த கருவாடு வந்து மொதகண்ட கருவாடு அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? இந்த கருவாடு வந்து இன்றைக்கி எங்கள் தெருவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அம்மா ஒருத்தவங்க எப்பொழுதுமே மீன் எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ அவங்கக்கிட்ட நாங்கள் வந்து சொல்லியிருந்தோம், நாளைக்கு வரும்போது ஏதாவது கருவாடு எடுத்துகிட்டு வாங்கம்மா அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்ததுனால அவங்க இந்த மொதகண்ட கருவாடு வந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கருவாட்டோட வறுவல் வந்து எங்கள் வீட்டில் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாளைக்கு கண்டிப்பாக எங்கள் வீட்டில் வந்து கிள்ளி போட்ட சாம்பார், அப்புறம் வந்து அதுக்கு வந்து இந்த கருவாட்டு வறுவல் வந்து செம்மையாக இருக்கும். சாம்பாருக்கு கருவாட்டு வறுவல் வந்து வேறு லெவல் காம்பினேஷன். ஸோ நாளைக்கு வந்து இந்த இன்றைக்கி வாங்கினோம் இல்லைங்களா இந்த மொதகண்ட கருவாடு, அதோட பேலன்ஸ் கொஞ்சம் எங்கள் வீட்டில் வச்சுருக்காங்க. ஸோ அதனால் நாளைக்கு வந்து இந்த சாம்பார் கிள்ளி போட்ட சாம்பார் வச்சுட்டு அதுக்கு வந்து இந்த மீன் மொதகண்ட கருவாட்டு வறுவல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்கேஸ் நீங்கள் நம்ம சேனல் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நாளைக்கு கண்டிப்பாக அந்த வீடியோ வரும். ஸோ அதையும் பாருங்கள். அண்டு உண்மையாலுமே சும்மா சொல்லக்கூடாதுங்க, சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த முள்ளங்கிலாம் போட்டு வைப்பாங்க கருவாட்டு குழம்புக்கு. கருவாட்டு குழம்புல முள்ளங்கிலாம் போட்டு வச்சோன்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக அவரைக்காய் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு கருப்பு கலரில் சின்ன சின்னதாக இருக்கும் அவரைக்காய். அந்த அவரைக்காய் வந்து நம்ம வந்து இந்த கருவாட்டு குழம்புல போட்டு சாப்பிட்டோன்னா, அதே மாதிரி சின்ன வெங்காயமும் அருமையாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து இந்த கருவாட்டு குழம்புல வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம்லாம் போட்டிருந்தாங்க. பட் அவரைக்காய் வந்து கிடைக்கல. ஸோ அதனால் இருக்கிற காய்கறிகளை வச்சு தான் இந்த கருவாட்டு குழம்பு வச்சுருந்தாங்க. இந்த மொதகண்ட மீனை பற்றி சொல்லணுன்னா, இந்த மொதகண்ட மீனில் வந்து புட்டு செய்வாங்கங்க. இந்த மொதகண்ட மீனில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன முள்ளுலாம் இருக்கும். அந்த சின்ன சின்ன முள்ளெல்லாம் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா எப்படி சொல்கிறது, நல்லா பொடிசு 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 பொடிசாக நல்லா அவிச்சு எடுத்துடணும். மீனை நல்லா அவிச்சிட்டு அந்த முள்ளை எல்லாத்தையும் எடுத்துட்டு அதை வந்து நல்லா பார்த்திங்கன்னா புட்டு செய்வாங்க. ஸோ மொதகண்ட புட்டு செய்வாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம வந்து கீரையில் வந்து முட்டை போட்டு எப்படி பொரித்து சாப்பிட்றோம் கீரையை, அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம மீனை அவிச்சிட்டு அதை புட்டு செய்கிறதுக்கு பதிலாக அதை அந்த சின்ன சின்ன பீஸெல்லாம் எடுத்து முட்டைக்கு பதில் முருங்கைக்கீரையில் போட்டு நல்லா வதக்கி பொரித்து சாப்பிட்டோன்னா வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்துருக்காங்க, நான் சாப்பிட்ருக்கேன். அண்டு இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா கோலா உருண்டை. கோலா உருண்டை வந்து பார்த்திங்கன்னா நிறைய மீனில் வந்து கோலா உருண்டை வந்து செய்வாங்க. அதில் வந்து நம்ம ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த மொதகண்டை மீன்லேயுமே வந்து நம்ம வந்து கோலா உருண்டை செய்யலாம். எப்படின்னு பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான். ஸோ கோலா உருண்டையை வந்து நம்ம என்ன மெத்தடில் செய்வோமோ அதே மெத்தடில் இந்த மீனையும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மீனையும் மொதகண்டை மீனையும் அவிச்சிட்டோன்னா அந்த முள் எல்லாமே வந்துடும். ஸோ அதை எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு சும்மா வேறு லெவலில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோலா உருண்டையும் செஞ்சு சாப்பிட்லாம்.
ஸோ மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. ஸோ வீடியோவோட எண்டுக்கு நான் வந்துட்டேன். வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Tata, see you.